தொலைக்காட்சி எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம், வின் தொலைக்காட்சி எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் பாபு.
சொல்லுங்க சார், உங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
4/5/76. 76, 1976.
4/5/1976.
ஆமாம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
11:10 இரவு.
ராசி நட்சத்திரம் சொல்லிடுங்க.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், தனுசு லக்னம்.
காலையில 10:20ங்களா?
11:20 சார், இரவு சார்.
11:20.
11:20 இரவு 11:20?
11:20. 11:10 சார், 11:10.
11:10 இரவு.
ஆமாம்
11:10 கடக லக்னமா?
சார். மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், தனுசு லக்னம் சார்.
ஆமா, புனர்பூச நட்சத்திரம்,
தனுசு லக்னம்.
தனுசு
4/5/1976, 11:10 இரவு சார்.
லக்னம். தனுசு லக்னம் 8ல செவ்வாய் சனி. என்ன கேள்வி கேட்கணும்?
அதுதான் சார், நல்ல நல்ல வேலை, வருமானம், செட்டில் ஆகுமா, என்ன ஃபியூச்சர் கேட்கணும்.
இப்பதான் ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த தனுசு லக்னக்காரங்கெல்லாம் கொஞ்சம் ஏமாளிங்களா இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். புதன் தசை நடந்துகிட்டு இருக்கு. புதன் தசையில சுக்கிர புக்தி நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் அவயோக கிரகங்களோட தசை நடந்துகிட்டு இருக்கு. பாதகாதிபதி தசை, பாதகாதிபதி தசையில சுக்கிர புக்தி. இந்த அஞ்சுல வந்து இன்னும் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. லக்னாதிபதி வலுவா இருந்தாலோ, லக்னம் வலுவாக இருந்தாலோ, லக்னத்தை லக்னாதிபதி பார்த்தாலோ அவர்கள் வாழ்க்கையில கெட்டே போக மாட்டாங்க. ஒரு ஒரு சில சில இடைகள்ல தடைகள் வந்தாலும், இடர்பாடுகள் வந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில என்றேனும் ஒரு நாள் ஜெயிச்சே தீருவாங்க. இந்த எப்போ இப்பதான் சொன்னேன் பாருங்க, குருவை பத்தியும் சுக்கிரனை பத்தியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். குரு சுக்கிரன் சேர்ந்துடக்கூடாது, குரு சுக்கிரன் வரக்கூடாது, இந்த அமைப்புகளை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். குருவோட லக்னத்தில் பிறந்து சுக்கிர புக்தி நடக்கிற நீங்க நான் சொன்னதை மெய்ப்பிக்கும் விதமாக ஒன்றும் சரியா இல்லை, ஒன்றும் சரியா இல்லைன்னு என்கிட்ட ஜோதிட கேள்வி கேட்குறீங்க. இந்த குரு தசை சுக்கிர புக்தி, இந்த சுக்கிரன்ல குரு எப்போ வந்து தனுசு மீன லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் புக்தி வருதோ அப்பெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க. 2014ல இருந்து நீங்கள் சரி கிடையாது. 2014ல இருந்தே வேலைகள்ல அந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லா விஷயத்திலையும் தொழில், வீடு, சிக்கல்கள், மனைவி, குழந்தைகள் எல்லாத்துலேயுமே ஒரு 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 மாதிரியான ஒரு சூழல்களை சுக்கிரன் உருவாக்கியிருப்பார். குரு இந்த புதன் தசையில சுக்கிர புக்தி இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. தனுசு லக்னம் மீன லக்னங்களுக்கு சுக்கிரன் நல்லது செய்ய வேண்டும் என்றால் தன்னுடைய வலிமையை அவர் இழந்து மறைமுகமாக வலிமை பெற்றிருக்க வேண்டும். அதாவது நீசமாகி நீசபங்கமாகிறதோ 3, 6, 10, 11, அதாவது மூன்றாம் இடத்துல நட்பு நிலைமைகள்ல இருக்கிறதோ, ஆறாம் இடத்துல அவர் இருக்கவே கூடாது, 10ஆம் இடத்துல நீசமா இருக்கிறதோ, 11ஆம் இடத்துல நட்பா இருக்கிறதோ, இந்த மூணு நிலைமைகள்ல ஆட்சியா இருக்கிறதோ, இந்த மூணு நிலைமைகள்ல மட்டும்தான் அவர் வந்து மிகப்பெரிய நல்லவைகளை அவர் செய்வார். இப்போ உங்களுக்கு புதன் தசையில சுக்கிர புக்தி அடுத்த டிசம்பர், அடுத்த 2016ஆம் வருடம் டிசம்பர் வரைக்கும் இருக்கிறதுனால சில பின்னடைவான காலகட்டம். எதையும் நீங்க எதுலையும் அகலக்கால வச்சிடாதீங்க, எதையும் வந்து ஒரு இதாக செஞ்சிட வேண்டாம். 2016ஆம் வருஷம் வரைக்கும் மட்டும் சில ஒரு பின்னடைவான காலகட்டம், எதையுமே ஒரு சக்சஸ் ஆகாத காலகட்டம். ஆனால் தனுசு லக்னமாகி ஐந்தில் குரு அமர்ந்து மேஷத்துல குரு பகவான் நட்பு நிலையில உட்கார்ந்து அங்கே பாக்கியாதிபதி உச்சமாகி 1 9 கூடியவர்கள் ஒன்று சேர்ந்து குரு பகவான் கேள யோகத்தில் கேதுவோடு சேர்ந்து லக்னத்தை பார்க்கிற மிகப்பெரிய யோக ஜாதகத்தை கொண்ட நீங்கள் சரியவே மாட்டீங்க. ஒரு வருஷம் பின்னடைவான நிலைமை. குரு பகவான் என்ன இருந்தாலும் லக்னம் வலுவாயிடுச்சுன்னா அவர் ஒரு நாள் அந்த ஒரு லட்சியத்தையும் உயர்ந்த நிலையையும் அடைவார் என்ற இதன்படி புதன் தசை சூரிய புக்தி அடுத்த டிசம்பர் 2016 ஆரம்பிச்சதிலிருந்து பாக்கியாதிபதி உச்சம் என்பதால் 2016 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான இந்த நிலைமையை நிச்சயமா சந்திப்பீங்க. இப்ப இருக்கிற நிலைமைகள் உங்களுக்கு இருக்காது.
சார், வீடு வாசல்லாம்.
வணக்கம்.
அழைத்தமைக்கு நன்றி சார். தொடர்ந்து.